Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் டூப்பர் ஆஃபர் சாரி கலெக்ஷனாக பார்க்க போகிறோம். எல்லாமே ஆஃபர் சாரீஸ் தான். பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. 10 பட்டி நம்ம நிறைய போட்டிருப்போம். எல்லாமே இதெல்லாம் 450க்கு நம்ம சேல் பண்ணதான். 499 450க்கு சேல் பண்ண சாரீஸ் தான். இப்போ சிங்கிள் பீஸ் இருக்கிறதுனால ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். செம்ம க்யூட்டான ஒரு ரெட் கலர் வித் எல்லோ கலரில் உங்களுக்கு 10 பட்டி இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் வந்துடும். உங்களுக்கு தெரிய நிறைய நம்ம இதை போட்டிருக்கோம், உங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. செம்மையான இந்த சாரீஸ். இதோட ப்ரைஸ் எல்லாமே ஜஸ்ட் 380 rupees only, shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 380 ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிள் நம்மக்கிட்ட, கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச ரொம்பவே சூப்பரான கலர்ஸ், சூப்பர் டூப்பர் கலர்ஸ் தான். ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். அழகான ராமா ப்ளூ வித்து நாவல் பழ கலரில் உங்களுக்கு பல்லு வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடும். ஆனால் அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. எல்லாமே பாந்தினி டிசைனில் ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருக்குது சாரீஸ் எல்லாமே. 380 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். ஜஸ்ட் 380 ரூபா மட்டும்தான். சூப்பரான எல்லோ வித்து ப்ளூ கலர் பாந்தினி டிசைனில் வந்துடுது. இந்த சாரிக்கும் ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். பல்லுவும் உங்களுக்கு பாந்தினி டிசைனில் கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே செம க்யூட்டாக இருக்குது. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. பார்த்துட்டு குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஷிபோரி டிசைனில் உங்களுக்கு half white green colour with நாவல் பழ கலரில் வந்துடும். சாரி ஃபுல்லாக இதே டிசைன் தாங்க. பல்லு இருக்கும் கண்டிப்பாக. இதுதான் பல்லு, சாரிக்கு வரக்கூடிய பல்லு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு டிசைன்ஸுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ஆஃபர் சாரீஸ் தான் எல்லாமே உங்களுக்கு க்யூட்டாக இருக்குது. நல்ல ஒரு எலஃபன்ட் கிரே கலர், ஒரு க்ரீன் கலந்த கிரே கலர் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. அதில் வந்து நாவல் பழ கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துடுது. சாரோட ஃபுல் வியூவுமே உங்களுக்கு இது வந்து பாட்டம் மட்டும் வரும் இந்த டிசைன். பல்லு இருக்குது. சாரிக்கு வந்துட்டு இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. 380 ஒன்லி. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஷிபோரி டிசைன் உங்களுக்கு ப்ரௌன் அண்ட் ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் இருக்குது. இந்த சாரி வந்துட்டு உங்களுக்கு லைட் சூப்பரான ஒரு லைட் கலர் சிக்கு கலரில் உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியில் டாப்பில் வரக்கூடிய டிசைன் இது. பாட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி கோபுரம் டிசைன் மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. 380க்கு உங்களுக்கு ரொம்பவே ஒர்த்தபிளுங்க. வித் ப்ளவுஸோட உங்களுக்கு சாரீஸ் எல்லாமே செம்ம க்யூட்டான கலெக்ஷன்ஸ். கலர்ஸுமே செம்ம நீட்டாக இருக்குது. சிக்கு கலர் வித் நாவல் பழ கலரில் உங்களுக்கு கோபுர டிசைன் பார்டர் வந்துடுது. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் இருக்கும் டிசைன்ஸ். இதுக்கு வந்துட்டு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஆனியன் பிங்க் வித் ராமா கலரில் உங்களுக்கு ஷிபோரி டிசைன் சூப்பர்வாக இருக்குது. ப்ளவுஸ் அண்ட் பல்லு கண்டிப்பாக இருக்கும். எல்லா சாரிக்குமே நான் ஷோ பண்ணி காமிச்சிடறேன். இது வந்து ப்ளவுஸ். ஸோ பயங்கர ஒரு ஹிட் கொடுத்த கலெக்ஷனாக அது இதுதான். நமக்கு அவ்வளோ சாரீஸ் 1000 வரைக்கும் கூட நான் சேல் பண்ணியிருக்கோம். நம்ம அவ்வளோ சாரீஸ் சேல் பண்ணியிருக்கோம் இந்த கலெக்ஷனில் பர்டிகுலராக 10 பட்டியில். ஸோ நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை குயிக் ஆர்டர் ப்ரைஸ் பண்ணிக்க. Beautiful colour, light green and super dark blue colour, இந்த மாதிரி டிசைன். இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான பிங்க்கு, அழகான பிங்க்கில் உங்களுக்கு இந்த மாதிரி ஷிபோரி டிசைன் வந்துடுது. சாரி ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடும். இதுக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். அழகான க்ரீன், லைட் ஒரு மாதிரி பாசி க்ரீன், அலிவ் க்ரீன். அதில் வந்துட்டு உங்களுக்கு ரெட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பாந்தினி டிசைனில். செம்மையாக இருக்குது சாரி. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இதுதான். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸோடு வந்துடுது சாரீஸ் எல்லாமே. ஷிபோரி டிசைனில் blue and white colour. Then அதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ். சூப்பர் டூப்பர் கலெக்ஷன் தான் எல்லாமே, செம க்யூட்டாக இருக்குது. அண்ட் ஒன் மோர் உங்களுக்கு கிரே கலர், கிரே வித்து நாவல் பழ கலர், ஒயின் கலரில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த சாரிக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு 380 ரூபா மட்டும்தான். Just 380, shipping free all over Tamil Nadu and Pondicherry shipping free. இந்த சாரி வந்துட்டு உங்களுக்கு 99 ருபீஸ் தான் வரும். 99 ரூபா மட்டும்தான். ப்ளூ வித் இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்துடுது பார்டர். போத் சைடுமே இந்த மாதிரி பார்டர் வந்துடும். இந்த சாரிக்கு பல்லு இருக்கும், ரன்னிங் ப்ளவுஸ் வரும். ஆஃபர் சாரி 99 ருபீஸ். ஏதாவது ஒரு சாரி கூட நீங்கள் சேர்த்து வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸாக இது கிடைக்காது. நீங்கள் மற்ற சாரீஸ் கூட இதை சேர்த்து வாங்கிக்கலாம். 99 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த கலெக்ஷன் தான் இதுவும். செம்ம சூப்பரான சீக்வன்சியில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான சாரி. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு சீக்வன்சி ஒர்க் வந்துடும். நல்ல டார்க் க்ரீன் வித்து பிங்க் கலரில் இந்த மாதிரி டிசைன் போட்டு கொடுத்துருப்பாங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. இது வந்துட்டு ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரியும் ஆஃபர் ப்ரைஸ் தான், ஜஸ்ட் 360 ரூபா மட்டும்தாங்க, ஷிப்பிங் ஃப்ரீயோட. ஒன்லி 3 கலர்ஸ் மட்டும் இருக்குது நம்மக்கிட்ட. இது வந்துட்டு pink with green colour, same அதே பேட்டர்ன் தான் உங்களுக்கு சீக்வன்சியில்.
ஜாலர் வந்துடுது பல்லுல. அண்ட் ப்ளவுஸ் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கும். இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு 360 ஒன்லி. ஷிஃபான்லேயுமே உங்களுக்கு ஒரு ஜார்ஜட் ஷிஃபான் தான் இது. சூப்பராக இருக்குது. அழகான blue, royal blue with pink colour. செம்மையான ஒரு கலர். இந்த சாரிலாம் சூப்பராக இருக்கும். அண்ட் இது வந்து ப்ளவுஸ். சூப்பரான ஒரு சாரி. நல்ல பார்ட்டிக்கெலாம் நீங்கள் தாராளமாக வேர் பண்ணி விட்டுக்கலாம். அழகான கலெக்ஷன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா blue colour chiffon material. Saree ஃபுல்லாக ப்ளைனாக இருக்கும் உங்களுக்கு. டிரான்ஸ்பரன்சி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் லேயர் விட்டால் உங்களுக்கு கொஞ்சம் லைட்டாக இருக்கும். பட் இதுவே உங்க டபுள் லேயர் விட்டு பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துறாங்க. கட் ஒர்க்கோட உங்களுக்கு சீக்வன்சி ஒர்க்கும் இருக்குது. அக்வா ப்ளவுஸ் இது சூப்பராக இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துறாங்க. சாரோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரோட ப்ரைஸ் ஆஃபர் ப்ரைஸ் தான் ஜஸ்ட் 320 ரூபா மட்டும்தான். 320 ஒன்லி. ஒன்லி 2 கலர்ஸ் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வித்து கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. நல்ல பாட்டில் க்ரீன் தாங்க இது. 320. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீகாக் கலரில் காப்பரில் பார்டர் கொடுத்துறாங்க. ஷிஃபான் மெட்டீரியல் தான் இதுவும் சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. சாரியோட ஃபுல் ப்ளவுஸோட ஃபுல் வியூவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்லீவுக்கு வந்துடும் உங்களுக்கு. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 299 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீ. இதில் வந்துட்டு ஒன்லி 2 கலர்ஸ். இன்னொன்று வந்து ராமா க்ரீன். இதெல்லாம் பயங்கர ஃபாஸ்ட் மூவிங். சிங்கிள் பீஸ் இருக்கனால ஆஃபர் ப்ரைஸ் 299 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட்டு பார்க்க போது ஒரு சூப்பரான ஒரு சாரி. இது நல்ல ஒரு காட்டன்லேயே உங்களுக்கு சில்க் கலந்த மாதிரி செம்மையாக இருக்கும். பயங்கர ஹிட்டு. இதில் ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. அழகான இதுவுமே யாரோ ஹோல்ட் பண்ணியிருந்துட்டு பே பண்ணலை, அதனால இந்த சாரி இருக்குது. பட் சூப்பரான ஒரு சாரிங்க, அழகாக இருக்கும். இது வந்துட்டு பல்லு உங்களுக்கு சாரிக்கு வரக்கூடிய பல்லு. அண்ட் இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. பல்லு என்ன டிசைனோ அதே கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். பல்லு சைடு இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 499 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட. 550 650க்கு சேல் பண்ணதுன்னு நினைக்கிறேன். 499 செம்மையான ஒரு கலெக்ஷன். இது சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. இது பயங்கர ஃபாஸ்ட் மூவிங் ஹிட்டு கொடுத்த கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. சிங்கிள் பீஸாக இருக்கிறனால நம்ம ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். 499 ஒன்லி.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான லிலன் காட்டன் சாரி தான். க்யூட்டான கலெக்ஷன், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. டெய்லி ஆஃபீஸ்க்கு நீங்கள் வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். சூப்பரான சாரீஸ் வித் ஜாலர் ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. இதுதான் ப்ளவுஸ், சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். நல்ல ஒரு லைட் வெயிட்டான ஒரு காட்டன் சாரி தான். சூப்பரான சாரி. ஆஃபீஸ்க்கு, டீச்சர்ஸ்க்கு, ஒர்க்கிங் ஸ்டாஃப்க்கு ஆப்டான ஒரு கலெக்ஷன் இது. ஆனால் இதுவும் நம்ம ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். 350 ரூபா மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு கலம்கரி டிசைனில் உங்களுக்கு பார்டர் வந்து ப்ரௌன் கலரில் வந்துடுது. பல்லு, இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் வந்து. இது வந்து ப்ளவுஸ். சாரியோட full view. Top and bottom உங்களுக்கு சேம் பார்டர் தான் வந்துடும். 399க்கு சேல் பண்ணது இப்போ சிங்கிள் பீஸ் இருக்குது. ப்ளூ வித் பிங்க் கலர் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஆஃபர்லாம் செம்ம அடித்தூள் ஆஃபரில் தான் கொடுத்துட்ருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் அண்ட் பல்லு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பல்லு. இந்த சாரிக்கு உங்களுக்கு ப்ளைனாக வர்றதான். இதுதான் ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். சாரோட ஃபுல் வியூவுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இது பல்லு. சாரி ஃபுல்லாக இந்த பெயிண்ட் ஒர்க் வந்துட்டு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் மேட்ச் பண்ணாலும் மேட்ச் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு செம்ம சூப்பரான கலர். மல்டி கலரில் ரொம்ப அழகாக ப்ரௌன் ஷேடில் பார்டர் கொடுத்துருக்காங்க. எல்லா சாரிக்குமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர் தான் ப்ளவுஸ் வந்துடும். இது வந்துட்டு ப்ளவுஸ். 350 only, shipping free. சரிங்களா? போத் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஒயிட் வித்து பிங்க் கலரில் பியூட்டிஃபுல்லான பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். போத் சைடுமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. போத் சைடுமே உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துடுது. சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஒரு ஹாஃப் ஒயிட்டில் ப்ளூ கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ். கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ். பல்லு இருக்குது, ஜாலர் ஒர்க் கூட இருக்குது. சூப்பராக இருக்கும். ப்ளூ கலரில் ரொம்ப அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. போத் சைடுமே உங்களுக்கு பார்டர் இந்த மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லைட் க்ரீன் கலந்த ஒயிட் மாதிரி இருக்கும். இது வந்து பியோர் ஒயிட் கிடையாது, க்ரீன் கலந்த மாதிரி இருக்கும். இதில் நிறைய பீசஸ் போச்சு, இப்போ சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதில் பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருக்கு, அனிமல்ஸ் டிசைன்ஸ் இருக்குது, பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் இது தான். அழகாக கலம்கரி டிசைனில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க. சூப்பராக இருக்கும். போத் சைடுமே உங்களுக்கு பார்டர் ஒரே மாதிரி தான் இருக்கும். 350 மட்டும்தான். அழகான ப்ளூ கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆரேஞ்ச் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேட்சிங்காக பல்லு வந்துடும். அண்ட் ப்ளவுஸும் உங்களுக்கு பார்டருக்கு மேட்சிங்கான ப்ளவுஸ் தான். இதுதான் ப்ளவுஸ். சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிங்க் வித்து ப்ரௌன் ஷேட் மாதிரி, லைட் ப்ரௌன் ஷேட் மாதிரி சூப்பராக இருக்குது. இந்த கலரும் ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு 350 மட்டும்தான். செம்மையான ஒரு ஆஃபர். சாரியோட ஃபுல் வியூ, இது சாரி ப்ளவுஸ். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். போத் சைடுமே உங்களுக்கு பார்டர் வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு உங்களுக்கு ப்ளவுஸ் குட்டி குட்டியாக, இது வந்து பல்லு குட்டி குட்டியாக ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்குது ப்ளவுஸ். சாரியோட full view 350 only, shipping free. Next நம்ம பார்க்க போது ஒரு சூப்பரான ப்ளூ ஜெரி சாரி தான் இது. சூப்பராக இருக்கும். காப்பரும் ப்ளூ ஜெரியும் கலந்துருக்கு. அண்ட் இதுக்கு வரக்கூடிய டாப்பில் வரக்கூடிய பார்டர் அண்ட் பாட்டமில் வரக்கூடிய பார்டர் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஷைனிங்காக இருக்கும். லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சாரிக்கு வரக்கூடிய கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்திருக்கு. அண்ட் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது. சாரிக்கும் ப்ளவுஸுக்கும் கான்ட்ராஸ்ட் கலரு மேட்சிங்கான கலர் கொடுத்துருக்காங்க. ஷைனிங் லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. சாரி லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். Just 450 only, shipping free. எல்லாமே அடிதூள் ஆஃபர் தான். 450. ஸோ இதில் வரக்கூடிய கலர்ஸ் பார்த்துடலாம். Pink with blue colour, offer saree தான் எல்லாமே. பல்லு அண்ட் இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் தான் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். பார்டருக்கு மேட்சிங்காக. சாரியோட ஃபுல் வியூ. இது டாப்பில் வரக்கூடிய பார்டர் உங்களுக்கு பாட்டமில் வந்துட்டு இந்த மாதிரி பார்டர் வந்துடும். நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் தாராளமாக கட்டிட்டு போகலாம். அவ்வளோ அழகான சாரி. 450க்கு ரொம்பவே ஒர்த்தபிள் ஆஃபர் தான் இது. நல்ல ஒரு Rama green with pink colour. இதுக்கு வரக்கூடிய பல்லு இது வந்து ப்ளவுஸ். சாரோட ஃபுல் வியூவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். டாப்பில் வரக்கூடிய பார்டர் just 450 only, shipping ஃப்ரீயோட. Next நம்ம பார்க்கும்போது ஜாயிண்ட் சாரீங்க. இது வந்து ஜாயிண்ட் சாரீ, டோலா சில்கில் ஜாயிண்ட் சாரீ. சாரோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். ஜாயின் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு ப்ளீட்ஸ்குள்ளே போயிடும். சாரியோட ஃபுல் வியூ ஜர்ரி பார்டர்லாம் உங்களுக்கு சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வரக்கூடிய பல்லு, இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸில் வந்துடுது. Top and bottom zari border சூப்பராக இருக்குது. ஜாயிண்ட் சாரி. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்துட்டு 280 ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட 280 ரூபா மட்டும்தாங்க. இதில் வந்து கலர்ஸ் கூட இருக்குது. இந்த மாதிரி அழகான பிஸ்தா க்ரீனில் இந்த பார்டர் தான் ஹெவி ஜரி பார்டர். உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுல்ல, பட் டைரக்ட் வியூ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் சாரி. பிஸ்தா க்ரீனில் இதில் வந்து பல்லு இருக்குது. ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். ஜாயிண்ட் சாரிங்க, ஸ்டிச் பண்ணியே வந்துடும். டாப்பில் வந்துட்டு இந்த மாதிரி பார்டர். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு லிச்சி சில்க் சாரி தான். டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி இருக்கும் சாரி. சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. இதில் கான்ட்ராஸ்ட் கலர் பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்துடும். இது வந்து 199, 199 ரூபா தான். ஏதாவது ஒரு சாரி கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. ஷிப்பிங் எக்ஸ்ட்ரா வரும். Next yellow with blue colour combination, இதுவும் சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வரும். பல்லு இருக்குது. ப்ளவுஸ் வந்து நீங்கள் கான்ட்ராஸ்ட் கலர் போட்டுக்கோங்க. இதில் வந்துட்டு உருவம் இருக்குது. 199.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ப்ரௌன் கலரில் இதுலேயும் உருவம் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலர் தான். இதுக்கும் ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு 199 தான். பட் சிங்கிள் பீஸாக நீங்கள் எடுக்க முடியாது. ஏதாவது மற்ற சாரீஸ் கூட சேர்த்து எடுத்துக்கலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆர்டர் ப்ளேஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for your love and support friends.